Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம துவரம்பருப்பு போட்டு முருங்கைக்கீரை வச்சு எப்படி ஒரு சாம்பார் வைக்கலாங்கிறத காமிக்கிறேங்க. இது வந்து எப்பவும் போல் சாப்பாடு வச்சாச்சுங்க. நம்ம அரிசி ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம்னா இப்படி தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்தி வச்சுங்க. நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா விசில் போட்டு வச்சிங்கன்னா ச சாப்பாடு பூ மாதிரி இருக்குங்க. எப்பவும் போல் வரகரிசி சாதம் வச்சாச்சுங்க. பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டு பூண்டு போட்டிருக்கேன். நீ மஞ்சத்தூள் விளக்கெண்ணையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இதையும் வேக வச்சிடலாங்க. பாருங்க, முருங்கைக்கீரையை நல்லா ஒரு ரெண்டு மூணு கை இருக்குங்க. நிறைய முருங்கைக்கீரையை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சாச்சுங்க. ரெண்டு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ரசத்துக்கு ஊற வச்சாச்சுங்க. வரகரிசி சாப்பாட்டையும் வடி வடித்து விட்டாச்சுங்க. பருப்பு விசில் வந்துட்டுருக்கு பாருங்க. நம்ம இதைய தா கூட்டுக்கு இப்போ தாளிச்சு விட போகிறோம். முருங்கைக்கீரையோட இதுக்கு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமே கட் பண்ணி வச்சுட்டுங்க. தக்காளி ஒரு மூணு குட்டி தக்காளி பழமாக இருக்குன்னா மூணுன்னா கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா புளிப்பு சுவைக்கு இதுதான், நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. அதனால நான் அந்தளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே இதுக்கு கருகாப்பில் தேவையில்லை. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரையே அயன் கண்டென்ட் தானேங்க, அதனால் தேவையில்லை. இருந்தாலும் போட்டு பாருங்க, கடுகு பொரிஞ்சிருச்சு. தக்காளி வெங்காயம் இது ரெண்டாமே போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. மறுபடியும் இதில் என்னென்ன போடணும்னு காமி பாருங்க. எல்லாம் ஒரு வணக்கு வணக்கி விட்டு சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ப்ரிப்பேர் பண்ணிட்டேனுங்க. அதான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு ஸ்பூன் தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா கொழைய வணக்கணுங்க. வணக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, நல்லா குழைவா குழஞ்சி வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரையும் நம்ம இதில் போட்டுடலாங்க. எல்லாம் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம். போட்டோன்னே ட்ரைன்னு போயிருச்சுங்க. நல்லா இது பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாங்க. கொஞ்சம் வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்கள், எங்கள் ஊர் சைட்லாம் பருப்பு ரசம்னா பருப்பை மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் பூண்டு ரெண்டு போட்டுக்கலாங்க. போட்டு வேக வச்சு பருப்பை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்குறோம் பாருங்க. இது ரசத்துக்கு எடுத்துக்குவோம். ரசம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், வேக வச்ச பருப்பை இதில் ஊற்றியாச்சு.
இனி அடுத்தது வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் நல்லா இருக்குங்க. அதனால் தேங்காய் அரைச்சி கொஞ்சம் தேங்காய் அரைக்கிறது என்னென்ன போட்டு அரைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு, கொஞ்சம் சீரகம், இதை மட்டும் ஒரு நல்லா சுற்றி சுற்றிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தேங்காய் ஊற்றியாச்சு. அருமையான முருங்கைக்கூட்டை கூ முருங்கைக்கூட்டு கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இதை சு சு சும்மா சொல்லலைங்க, நீங்கள் மறுபடியும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது பருப்பு ரசம் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி, புளி, பருப்பு தண்ணியெல்லாம் ஊற பரு அதை ஊற வச்சு தான் பருப்பு தண்ணியும் ஊற்றி எல்லாம் கலைச்சி நான் குக்கர் பருப்பு வச்சு குக்கர்லேயே தாளிச்சு விட்டேனுங்க. இங்கே இது ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, பூண்டு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. இதை எடுத்து அதில் உள்ளே ஊற்றி விட்டு ரசப்பொடி போட்டு மல்லித்தழை போட்டு இறக்குனா அருமையான ரசம் பருப்பு ரசம் ரெடிங்க. பாருங்கள், அருமையான முருங்கை கீரை கூட்டு ரெடி. சாரி, சாம்பார் கூட்டு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை மல்லி ரசப்பொடி போட்டுனுங்க. நீ மல்லித்தழை போட்டு இறக்குனா முடிஞ்சுது. இப்போ உங்களுக்கு நல்லா முடிச்சுட்டு சாமிக்கு வைக்கல காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். அருமையான வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வரகரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றின சாம்பார், ரசம், பருப்பு ரசம் ரெடிங்க. சாமிக்கும் சாப்பாடு வச்சாச்சுங்க. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.